இன்னொரு யுத்தம் செய்ய போகிறோமா? 30 ஆண்டுகள் படை வளர்த்தோம், ஒரே நாளில் தாரை வார்த்து கொடுத்தோம். வீட்டுக்கு ஒரு வீரன் என்று அனுப்பி அனுப்பி இன்றைக்கு அனுப்புவதற்கு எங்களிடம் எதுவும் கிடையாது, இலக்கு எதுவும் கிடையாது. இறுதியில் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். புலி பதுங்குவது எல்லாம் பயந்து விட்டது என்று அர்த்தம் கிடையாது.
ஹலோ வியூவர்ஸ், நம்ம தமிழ்நாட்டோட தமிழ் ஈழத்தோட பேரின தலைவர் மேதகு Prabhakaran இவருடைய இறுதிக்கட்ட பயணம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஃபுல்ஃபில்லாக பார்க்க போகிறோம். ஸோ அதோட நம்ம பிரபாகரனோட கடைசி தருணம், Prabhakaran வந்து எப்படி அவருடைய கொள்கை கோட்பாட்டோட இருந்தார், இலங்கையில வந்து அடுத்தடுத்து நடந்த படுகொலை என்ன, இறுதிக்கட்ட போரில் பிரபாகரனோட சரிவு எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரியான நிறைய சுவாரஸ்யமான சில விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம Mr. Rk இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னோட Facebook அதுக்கப்புறம் Instagram பேஜோட லிங்கை வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன், அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அதில் உங்களுடைய முழுமையான ஆதரவு அப்படிங்கிறது எனக்கு தேவைப்படுது. 2009 மே 18ஆம் தேதி mullivaikkal இன படுகொலை அப்படிங்கிறது ஒன்று நடக்குது. ஸோ அந்த உள்நாட்டு போர், அதாவது இலங்கை அரசு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா உள்நாட்டு போர், அதாவது சிங்களத்துக்கும் தமிழ் ஈழத்துக்கும் வந்துட்டு உள்நாட்டு போர் அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு. ஸோ இந்த உள்நாட்டு போரில் வந்துட்டு மேதகு Prabhakaran அவங்களுடைய கூலிப்படை இவங்க எல்லா பேருமே ஒரு பக்கம் அழிஞ்சிட்டாங்க. நாங்கள் வந்து வெற்றி வாகை சூடிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இலங்கை அரசு வந்து ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறத தெரிவிச்சாங்க. இது வந்து உள்நாட்டு போர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இலங்கை அரசு வந்து அன்னைக்கு இருந்த ராஜபக்சே அவர் வந்து ஒரு பக்கம் சொன்னாலும் சரி, இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் சரி, இது வந்து உள்நாட்டு போர் கிடையாது, நாலாவது உலக போர் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துல மேதகு Prabhakaran அவரை எதிர்த்து அந்த இடத்துல சண்டை போடுறதுக்கு ஆள் கிடையாது. ராஜபக்சே அவங்க அரசாங்கத்துக்கிட்ட இருந்த இராணுவ படைகளை மிஞ்சி இலங்கையில நம்ம tamileelam விடுதலை புலிகள் 3ல ஒரு பகுதியை கைப்பற்றி இருந்தாங்க நம்ம தமிழ் ஈழத்துல. அதுவும் நம்ம மேதகு Prabhakaran இவருடைய தலைமையில 18 வல்லரசு நாடுகள் ஒன்று சேர்ந்து நம்ம tamileelam விடுதலை புலிகள் இந்த இயக்கம் அவங்க எந்தெந்த ஏரியாலாம் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்களோ அதை எல்லாத்தையுமே திம்சம் பண்ணி தான் ஒரு பக்கம் தமிழ் ஈழத்தையே ஒரு பக்கம் அழிச்சாங்க. இந்த இதுல எத்தனை கவுண்ட் ஆஃப் பீப்புள் வந்து இறந்து போனாங்க நம்ம தமிழ் இன மக்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆக்சுவலாக அப்ராக்சிமேட்லியா நம்ம இலங்கை அரசு என்ன சொன்னாங்க அப்படின்னா 2009 மே மாதம் 18ஆம் தேதி அந்த நாட்களில் 1,40,000 மக்கள் வந்துட்டு காணோம், அதாவது நம்ம இலங்கையை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. ஆனால் அந்த இடத்துல இலங்கையை விட்டு வெளியேறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அந்த இடத்துல யாருக்குமே எந்த ஒரு இடத்துலையுமே நடக்கவே கிடையாது. தப்பிச்சு போயிருந்திருக்கலாம், ஆனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையில தப்பிச்சு போனாங்க அப்படிங்கிறது வந்து தப்பிச்சு போனவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர நம்ம இலங்கை அரசுக்கு வந்து எப்படி போனாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் அந்த இடத்துல நிறைய பேர் எல்லாமே நம்ம சிங்கள இராணுவத்தினால கட்டுப்பாட்டில் சுட்டு கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறத ஒரு பக்கம் உண்மை. இதில் 1,40,000 மக்கள் வந்துட்டு காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அனௌன்ஸ் அப்படிங்கிறத நம்ம இலங்கை அரசு வந்து திட்டவட்டமாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இதில் உலக நாடுகள் எல்லாமே ஒரு பக்கம் எதிர்த்து நின்று பேசிக்கிட்டு இருக்குது இன்னைக்கு. அதுவும் நம்ம தமிழ் ஈழத்தில் இருக்கிற தமிழ் மக்களுக்காக. ஒருத்தவங்களோட லைஃப்ல அடுத்த கட்ட வாழ்க்கை வந்து எப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாம தான் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம தமிழ் இனத்தோட தலைவர் மேதகு பிரபாகரனோட வாழ்க்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கடந்து போய்கிட்டு தான் இருந்துச்சு. அடுத்த ஒரு சில நாட்கள்ல வந்துட்டு அவரோட வாழ்க்கை முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத அவரும் நினைக்கல, யாருமே நினைச்சு பார்க்கல. அந்த இடத்துல தமிழ் ஈழம் ஒரு பக்கம் கட்டாயம் மலர்ந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை முன்னோக்கி வச்சுதான் ஒரு பக்கம் போராட்டம் அப்படிங்கிறதே தமிழ் ஈழத்துல வந்துட்டு கையில எடுத்தாங்க. இருந்தாலும் அவருடைய கடைசி தருணம் அவர் எப்படி அந்த விடுதலை புலிகள் இயக்கம் ஸ்டார்ட் பண்ணார்ல அப்பையிலிருந்து இந்த சாகர வரைக்குமே இடைப்பட்ட காலங்களில் அவருடைய மனோபாவம், அவருடைய கொள்கை கோட்பாடு அப்படிங்கிறதுல அவர் மாறவே கிடையாது ஒரு துளி அளவு கூட. தமிழ் ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் இன பெண்கள், தமிழ் இன ஆண்கள் எல்லா பேருமே ஒரு பக்கம் தமிழ் இன பீப்புள்ஸ் எல்லா பேர்த்தையுமே ஒரு பக்கம் துன்பப்பட்டு துயரப்பட்டு அடிச்சு ஒரு பக்கம் கொன்னாங்க. படுகொலைங்கிற பேர்ல இனப்படுகொலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடத்தினாங்க. இதெல்லாம் இதுக்கு மேல நடக்கக்கூடாது, இதுக்கு மேல வந்து நமக்கு சுதந்திரமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக 1976 நம்ம மேதகு Prabhakaran என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த உலகத்துக்கே இந்த வேர்ல்டுலேயே ஏன் நம்ம இந்தியாவில கூட இந்த மாதிரியான தலைவர் வந்துட்டு இந்த மாதிரி இயக்கம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது கூட தெரிய வரல. ஆனா அந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான இனப்படுகொலை நடக்குது, இந்த மாதிரிலாம் கொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம இந்தியாவுக்கே தெரிஞ்சாலும் நம்ம இந்தியா கிட்ட இருந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே இவருக்கு வந்து நம்ம மேதகு பிரபாகரனுக்கு வந்துட்டு ஒரு துளி அளவு கூட கிடைக்கல. 1982 நம்ம மேதகு Prabhakaran வந்து உதவி கேட்டு சென்னைக்கு வந்திருக்காரு. ஸோ அந்த சென்னைக்கு வந்த அந்த டைம்ல தான் மேதகு பிரபாகரனை ஒரு பக்கம் பிடிக்கிறாங்க கையும் களவுமா. அப்போ கூட நம்ம இந்திய அரசு அவர் மேல அதிகமாக கவனம் செலுத்தவே இல்லை. 1982க்கு பிறகு அதுக்கடுத்த சில வருஷத்துலயே நம்ம மேதகு Prabhakaran என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம இந்திய இராணுவத்துக்கு சவால் விடுற அளவுக்கு ஈக்குவாலிட்டியா ஒரு இராணுவ படை கிட்டத்தட்ட ஒரு 6 படைகளை வந்துட்டு ஒரு பக்கம் தயாரிச்சாரு. அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நம்ம இந்திய இராணுவத்துக்கு சவால் விடுற அளவுக்கு தயங்காத சுச்சுவேஷன்ல எந்த வகையிலுமே அட்டாக் பண்ற அளவுக்கு அவருடைய செல்வாக்கு, நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்குது. இலங்கையில இன்னைக்கும் ஒரு புனித நகரமாக கருதப்படுற ஒரு இடம் அனுராதபுரம். இது எங்க இருக்குது அப்படின்னா சிங்களத்தோட கட்டுப்பாட்டுல தான் இந்த ஒரு இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ அந்த இடத்துல சிங்களர்கள் வந்துட்டு எந்த முறையில வந்துட்டு கொலை செய்யப்படுறாங்க அப்படிங்கிறது தெரியல. அந்த கொலை செஞ்சதுக்கு அப்புறம் தான் இது யார் பண்ணா, எவர் பண்ணா, இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிற ஒரு டேட்டா எடுக்கிறாங்க. டேட்டா எடுத்ததுக்கு அப்புறம் தான் இதுக்கு பின்னாடி நம்ம மேதகு Prabhakaran இருக்காரு அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவுல வேர்ல்டு லெவல்லையே ஒரு விவாதம் அப்படிங்கிறது ஒன்று கிளம்புது. அதுக்கப்புறம் நம்ம இலங்கையில் நடந்த போட்டிகளை வந்துட்டு தமிழ் இன தலைவர்கள் எல்லா பேருமே ஒரு பக்கம் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் கொலை பண்றாங்கப்பா அப்படிங்கிற ஒரு ரீசனை முன்ன வச்சுதான் இந்த இடத்துல மேதகு Prabhakaran வந்துட்டு இதெல்லாம் தடுக்கிறதுக்கு வந்து உருவாயிருக்காரு அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் எல்லாமே ஒரு பக்கம் நம்ப ஆரம்பிச்சிச்சு. நம்ம மேதகு Prabhakaran வந்துட்டு இயக்கம் ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி ஒரு 20-25 வருஷத்துக்கு பின்னாடி ஒரு பிரபல பத்திரிகையாளர் அந்த காலகட்டங்களில் MK Narayanan அப்படிங்கிறவர் வந்து பத்திரிகை எழுதுறதுல ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். இவர் நம்ம மேதகு பிரபாகரனை பார்த்து அவரை நினைச்சு என்ன ஒரு கட்டுரை எழுதுறாரு அப்படின்னா தி ரவுட் ஆஃப் Prabhakaran அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. நம்ம மேதகு பிரபாகரனை பார்த்து என்ன எழுதியிருந்தாரு, அதுல முக்கியமான வரிகள் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அதாவது பிரபாகரனோட ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சட்டம் மாதிரி, அவரை எதுக்கிறதுக்கு யாருமே கிடையாது, அவரோட சவாலை வந்து யாருமே முறியடிக்க முடியாத ஒரு பக்கம். அவருக்கு முன்னாடி தலை குனிஞ்சுதான் நடக்கணும், தலை நிமிர்ந்து நடக்கவே கூடாது. அப்படி நடந்தீங்க அப்படின்னா தமிழ் ஈழத்துக்காக போராடணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்லுவாரு. அதை வந்து கட்டுப்பட்டு தான் ஆகணும். அவரோட உடன்பாட்டுக்கு வந்துட்டு நீங்க கட்டுப்படலை அப்படின்னா விடுதலை புலிகளை விட்டு வெளியேறணும், இந்த உலகத்தை விட்டு நீங்க நீங்கி தான் நிக்கணும். அவரை எதுக்குறவங்க யாரா இருந்தாலுமே துரோகி அப்படிங்கிறதான் அடிக்கடி மென்ஷன் பண்ணுவாரு. அதாவது சோவியத் ரஷ்யாவோட தலைவராக இருந்த ஜோசப் ஸ்டாலின் அவர் வந்து எப்படி அந்த இடத்துல அவருக்கு நிகரா எதிரிகளை வந்து எப்படி நடத்தினாரோ அதே மாதிரிதான் விடுதலை புலிகள் இயக்கத்துல நடத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்தகத்தை வெளியிட்டாரு MK Narayanan அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர். உண்மையிலுமே இந்த இடத்துல இவர் எழுதின வார்த்தைகளுக்கு எதிராக தான் இருக்கிற விடுதலை புலிகள் இயக்கமா இருக்கட்டும், இல்லை இன்னைக்கு தமிழ் ஈழத்துல வாழ்ந்துட்டு இருக்க தமிழ் மக்களா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களா இருக்கட்டும், எழுதப்பட்ட ஒவ்வொரு வரிகளும் இப்படித்தான் நடந்திருக்குமா, இப்படித்தான் அவர் வந்து நடத்திருப்பாரா அப்படிங்கிறதுல ஒரு பக்கம் பார்த்தோம்னா அது ஒரு துளி அளவு கூட உண்மை கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல நடந்த விதமே வேற. நம்ம இலங்கையில அடுத்தடுத்து நடந்த கொலைகள் அப்படிங்கிறத பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்ல நம்ம விடுதலை புலிகள் அமைப்புக்கு இதுக்கு ஆதரவா நம்ம இந்தியாவில் இருக்க தமிழ்நாட்டிலையும் ஒரு சில பேர்த்த வந்து டார்கெட் பண்ணாங்க. அதாவது நம்ம மேதகு Prabhakaran இவருக்கோ விடுதலை புலிகள் அமைப்புக்கோ ஒரு பக்கம் ஆதரவு அப்படிங்கிறது ஒரு சில பேர்த்துக்கிட்ட இருந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்தே அங்க ஒரு கான்டாக்ட் இருந்தது. இது ஒரு பக்கம் உண்மை. இவங்களையும் ஒரு பக்கம் டார்கெட் வச்சாங்க. இதுல ஃபர்ஸ்ட் யாரை டார்கெட் வைக்கிறாங்க அப்படின்னா, போர் நடந்துகிட்டு இருந்த அந்த டைம்ல ஒரு பிரபல பத்திரிகையாளர் அனிதா பிரதாப் இவரை வந்து டார்கெட் பண்ணாங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம மேதகு Prabhakaran இவருடைய வாழ்க்கை வரலாறை வச்சு ஐலாண்ட் ஆஃப் பிளட் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதணும் அப்படிங்கறதான் டார்கெட் வச்சு ஒரு பக்கம் திட்டமிட்டு இருந்தாரு. திட்டமிட்ட இவருக்கு அவருடைய இடத்துல, சொந்த இடத்துல பாரிஸ்ல அவர் வீட்டுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரை ஒரு பக்கம் சுட்டுக் கொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம இலங்கையோட பாதுகாப்பு அமைச்சர் அவர் வந்து அவருடைய ஆபீஸ்க்கு முன்னாடி நின்றுகிட்டு இருந்தபோதே சடனா ஒரு பக்கம் சுட்டுக் கொன்னாங்க. அதே சமயத்துல தான் இலங்கையோட வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த தமிழர் அவர் வந்து நீச்சல் குளத்துல நீந்திக்கிட்டு இருக்கும்போது சடனா சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ஒரு பக்கம் இலங்கை ஜனாதிபதியாக இருந்த ஒருத்தர் மே 10 அன்னைக்கு பேரணியில பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த இடத்துல சடனா அதே இடத்துல ஒரு பக்கம் சுட்டுக் கொல்றாங்க. இதே மாதிரி தான் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்துட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்த நம்ம இந்தியாவோட முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி இவர் வந்து பேரணியில தேர்தல் பிரச்சாரத்தில் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது தற்கொலை தாக்குதலில் ஒரு பக்கம் கொலை செய்யப்படுறாரு.